இது நாங்கள் மேட்டூர் போன part-2 video. சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பார்க்கு கிளம்பிட்டோம். போய் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயாச்சு. ஒரு டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு 10 ரூபாய். நாங்கள் வந்து 10 பேர் போயிருந்தோம். இங்கேருந்து பார்த்தா முனியப்பன் கோவில், நம்ம சேவல் அறுத்த கோவில் வந்து நல்லா தெரியும். வியூ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு பை சாப்பாடு, குழம்பு, மீன் வறுவல் எல்லாமே எடுத்துட்டு கிளம்பியாச்சு. இது பார்க்கும்போது நான் சின்ன பிள்ளையில வந்தப்போ இந்த இடம் எல்லாம் மறந்துருச்சு. திரும்ப ஆனா பார்க்கும்போது அது ஓ இந்த இடத்துலலாம் நம்ம இருந்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயம் நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த அணைக்கு மேல வந்து மேலே ஏறுறதுக்கு அலௌடு கிடையாது. ஆனா நம்ம டேமை விட்டு கீழே வந்து பார்க்ல வந்து அவ்வளோ இடம் இருக்கு. நாங்க ஒரு வழியா ஒரு இடத்த பிடிச்சு சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டோம். அவ்வளோ கூட்டம், இடமே கிடைக்கல. ஏதோ ஒரு மூலையில ஒரு இதுல எப்படியோ உட்காந்து சாப்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டோம். அப்புறம் அண்ணன் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நீங்கள் போய் சுற்றி பாருங்க, நாங்கள் என்ன சாப்பிட்டு வர்றதுக்குள்ள ரொம்ப லேட் ஆயிரும் அப்படின்னு நாங்கள் சுற்றி பார்க்க கிளம்பிட்டோம்.
ஒண்ணுமே இல்லை.
குட்டியா இருக்கு பாருங்க அங்க.
முதலையா?
நிமிஷம் அந்த பாம்பை பார்த்து நானே ஒரிஜினல் பாம்புன்னு பயந்துட்டேன். ஒரு முயல் இறந்துருச்சா இல்ல அப்படி படுத்திருக்குதா?
இங்க படுத்துருக்கு படுத்து.
அது அப்படி படுத்திருக்கு.
குழந்தைங்க விளையாடுறது, பெரியவங்க விளையாடுற தூரி, சர்க்கிள், சீசா அப்படின்னு நிறைய இருக்குது. ஆனால் பயங்கர க்ரௌடு, இடமே இல்லை. நாங்கள் அதனால் அந்த சைடே போகலை.
என்ன பீகாக் காணுமா? ஏ மயில்னா பீகாக்குன்னு உனக்கு தெரியுமா? மாமா பீகாக் காணா?
இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து பார்க்கல. அந்த சைடு வந்து குளிச்சுட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன்ல, அந்த இதில் அவ்வளோ பிள்ளையார் கொண்டு வந்து கொண்டு வந்து கரைச்சிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து டேமுக்கு பேக் சைடு அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறக்கு. நானும் மாமாவும் இப்போவுமே எப்போ பார்த்தாலும் அந்த தொட்டாச்சி நீங்க பார்த்தா நாங்கள் நின்றுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டே இருப்போம். தொட தொட சுருங்கிக்கிட்டே இருக்கிறதுக்கு சின்ன.
மேட்டூர் வந்து
ம். நீ சொன்ன பேச்ச ஒரு போட்டா எடுத்து ஒழுங்கா.
நாங்க வந்து லேட்டா வந்தனால சரியா சுத்தி பார்க்கவே முடியல. கண்டிப்பா ஒரு நாள் ஃபுல்லா சுத்தி பார்க்குற அளவுக்கு இங்க இடம் இருக்கு. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். கண்டிப்பா இந்த சரௌண்டிங்ல இருந்தீங்கன்னா இந்த இடத்த கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.